கன்னிராசிக்காரர்கள் காயப்படுகிறீர்கள். ஏன் சார், நாங்கள் பிரம்மச்சரியாவே வாழ்கிறோங்கிறத நீங்கள் கிண்டல் பண்ணி தெரிவிக்கிறீங்களா? ரெண்டாம் இடத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாயை குரு பகவான் பார்க்கிறார். இது எப்படியாப்பட்ட விஷயம் தெரியுமா? அது எப்படி நடக்கும்லாம் கேட்கக்கூடாது, ஆனால் தன்னால் நடக்கும். சில பேர் கேட்குறாங்க, நான் ஒர்க்கிங் பர்சன்ஸாக இருக்கேன், எனக்கு என்ன சார் சைட் பிஸ்னஸ் வருகின்ற நேரம். எட்டுக்கூடிய வறுமையை தரக்கூடியவர் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். அந்த ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவானை குரு பார்க்கிறார். குரு பார்க்கும் பொழுது வறுமை தீருகிறது. நான் சொல்கிறேன், விட்டமின் எம்முன்னு ஒன்று இருக்குது, அது பேர் தான் மணி. விட்டமின் எம்முன்னு ஒன்று இருந்தால் இந்த விட்டமின் எது சரியில்லைனாலும் மாத்திரை வாங்கி போட்டுக்கலாம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குருமங்கள யோகம் என்ன பலன்களை தரப்போகிறது? ராம்ஜி சார், நீங்கள் கன்னிராசினாலே என்ன பண்ணுவீங்கன்னு தெரியுங்க. பாருங்கள், நான் இப்பெல்லாம் சொல்கிறதே இல்லை. நிறைய கன்னிராசிக்காரர்கள் காயப்படுகிறீர்கள். ஏன் சார், நாங்கள் பிரம்மச்சரியாவே வாழ்கிறோங்கிறத நீங்கள் கிண்டல் பண்ணி தெரிவிக்கிறீங்களா? உண்மையிலே பெரிய விஷயம் சார். இப்போ கன்னிராசிக்காரர்கள் நீங்கள் பிரம்மச்சரிகளாகவே வாழ்கிறீர்கள், ஆனால் உங்களை யாரோ ஒருத்தர் கன்னிராசின்னு பேர் வச்சிருக்கான். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டு குடைய ரெண்டாம் இடத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாயை குரு பகவான் பார்க்கிறார். இது எப்படியாப்பட்ட விஷயம் தெரியுமா? உலக ஒரு முக்கியமான நல்ல விஷயமே இப்போதான் ஏற்பட போகுது. என்ன நல்ல விஷயம் ஏற்பட போகுது? பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். சார், பேட் பாய் சார் அவன். இந்த குருபா குரு பகவானால் எனக்கு எவ்வளோ வா வாழ்க்கை டிஸ்டர்பன்ஸ் ஆகுது தெரியுமா சார்? பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும்னு இந்த ஆன்மீக பரிகாரம் சேனலில் சொன்னாலும் சொன்னீங்க. மே மாதத்துலேருந்து வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு உட்காந்துருக்கேன் சார். நீங்கள் இது சொன்னதுக்கப்புறம் அப்படி நடக்குதா? அப்படி நடக்கிறதுனால எனக்கு இப்படி தோணுதான்னு தெரில சார். டெய்லி என்னை வேலையை விட்டு அனுப்புகிற மாதிரியே ஃபீலிங்காக இருக்குது. இப்போ போறியா நாளைக்கு போறியா, இப்போ போறியா நாளைக்கு போறியான்னு கேட்குற மாதிரியே இருக்குது சார். அப்படிலாம் நீங்கள் நீங்கள் அடித்த சொல்லுவாங்கல்ல, வேலையை விட்டு துரத்துன மாதிரி மாதிரி இல்லை, உண்மைதான். நீங்கள் உண்மையிலேயே அனுப்ப தான் போகிறாங்க. அதனால் பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும் என்பது உண்மையிலேயே பெரிய ஒரு பிரச்சனை. அது சாதாரண பிரச்சனை இல்லை, வீரபாண்டிய பிரச்சனை. அது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால், உங்களுக்கு கெடுதலை பிடுங்கிவிட்டால் நன்மை முளைத்து விடுகிறது. இப்படி கூட ஒரு சயின்ஸ் இருக்குது. உடம்பை விட்டு நல்லதை சாப்பிடணும், உடம்புக்கு நல்லது. அல்லது கெட்டதெல்லாம் உடம்பு விட்டு போயிடணும், அது உடம்புக்கு நல்லது. நீங்கள் ரிவர்ஸாகவும் யோசிக்கலாம். அப்போது நமக்கு நல்ல நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வேணும், ரைட்டு. அல்லது என் கூட இருக்கிற இந்த உருப்படாத செட் இருக்கு இல்லையா, இந்த கெட்டவங்க, இவங்க என்னை விட்டு போயிடணும். ரெண்டில் ஒன்று நடந்தாலும் நமக்கு நல்லது தான். அவ்வகையில் மூன்று எட்டுக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு கெடுதலை மட்டுமே தருபவன். யார்? வறுமை, கடன், கஷ்டம், வியாதி, வேதனை, இது அத்தனை தரக்கூடியவர் செவ்வாய். ஏன்னா மூணு எட்டுக்கூடியவர் அவர். எட்டுக்குடையவன் குட்டிச்சுவராக்குவான் என்று சொல்கிறது வேதசாஸ்திரம்.
சட்டம் தன் கடமையை செய்கிறது, அவ்வளோதான். நமக்கு சுக்கிரன் ராசியில் உட்காந்துருந்தா ல லவ் வரும்னு சொல்கிறது, ஏழில் ராகு வந்தால் லஸ் வரும்னு சொல்கிறப்பெல்லாம் ஜாலியாக தான் இருந்தது. ஆனால் செவ்வாய் உங்களுக்கு வறுமையை தருவாருன்னு சொல்லும்போது வேதனை இருக்குது. ஏன் சார் அவர் பண்ணுறான்? எனக்கு ஒரு நேயர் ஃபோன் பண்ணியிருந்தார். ஏன் சார் ஏன் சார் அவர் இப்படி பண்ணுறாரு? அந்த செவ்வாய் ஏதாவது சொன்னால் அவர் சொன்னால் கேட்க மாட்டாரா சார்? அவர் சொன்னால் கேட்க மாட்டார் சார். நம்ம என்ன அவருக்கு என்ன ஃபோன் அடித்தா சொல்ல முடியும்? மூணு எட்டுக்குடிய செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்தில் வரும் பொழுது தனப்பிராப்தியை கெடுத்தார். கன்னிராசிக்காரர்கள் இங்கே நெஞ்சில் கையை வச்சு சொல்லுங்க, நான் உங்கள் எமோஷனலாக உங்களோட அட்டாச் ஆகிறேன். நன்றாக புரிந்து கண்களை மூடிக்கொள்ளுங்கள். கடந்த ரெண்டு மாதமாக நீங்கள் கையில் காசு இருந்ததுன்னா கமெண்ட்ல கீழே ஆமாம் என் கையில் காசு இருந்ததுன்னு நீங்கள் போடுங்க. கடந்த ரெண்டு மாதமாக எப்போ இந்த ஜூலை மாதம் தொடங்குச்சோ, ஜூலை போய் ஆகஸ்ட் போய் செப்டம்பர், ஜூலை ஃபுல்லாக ட்ரை மந்த்து, ஆகஸ்ட் ஃபுல்லாக ட்ரை மந்த்து. சத்தியமா இல்லையா? காரணம் என்னவென்றால் இந்த செவ்வாய் பகவான் கன்னியிலே இருந்து உயிர் எடுத்தார். இந்த ஆள் மூணு எட்டுக்குடைய ஒரு உடம்புல உட்காந்து உங்களுக்கு என்னென்ன பண்ணணுமோ பண்ணி வச்சார். காரணம் என்னவென்றால் இந்த காசு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்ணிலே கட்டாமல் டிராவல் பண்ணிட்டு இருந்தார் இந்த செவ்வாய் பகவான். இப்போ அதுக்கெல்லாம் ஒரு விமோச்சனமாக நம்ம பத்துல இருக்கிற குரு பகவான் இருக்கார் இல்லையா, அந்த ஆள் நமக்கு வேலையை பிடுங்குறாரோ பிடுங்கலையோ அது வேற விஷயம். ஆனால் இப்போதைக்கு அந்த குரு செவ்வாயை பார்த்து ஒரு ஒரு மாதம் மட்டும் உங்களுக்கு ஜெயில் கதவை திறந்து விட்றாங்க. என்ன திறந்து விட்றாங்க? பணத்தை கொடுத்துட்றாங்க. இந்தா வச்சுக்கோ, அடுத்த ரெண்டு மாதம் இதை வச்சுட்டு நீ உயிர் வாழ்ந்துக்கோ. இந்த புதன் புரட்டாசி மாதம் அடுத்த ரெண்டு மாதத்திற்கான பணத்தை தந்து விடுகிறார். அது எப்படி நடக்கும்லாம் கேட்கக்கூடாது, ஆனால் தன்னால் நடக்கும். சில பேர் கேட்குறாங்க, நான் ஒர்க்கிங் பர்சன்ஸாக இருக்கேன், எனக்கு என்ன சார் நடக்கும்? பணம் வானத்திலேருந்தெல்லாம் குதிக்காது. ஒர்க்கிங் பர்சன்ஸாக இருந்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு ஒர்க்கில் கமிட் ஆவீங்க, இன்னும் ரெண்டு மூணு வேலை உங்களுக்கு வந்து சேரும். நான் சாயந்தரம் வரைக்கும் இந்த வேலை பார்ப்பேன், சாயந்தரத்துக்கு அப்புறம் அந்த வேலை பார்ப்பேன், இரவெல்லாம் இந்த வேலை பார்ப்பேன்னு பிரித்து கொண்டு வாழ்பவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டிய நண்பர்களே, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு மோடு, ஒர்க்கிங் பண்ணுறவங்களுக்கு ஒரு மோடுன்னெலாம் கடவுள் அனுகிரகம் பண்ணுறதில்ல. கடவுள் அனுகிரகம் பண்ணிட்டார், அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி கன்வெர்ட் ஆகி நீங்கள் மாற்றிக்கணும், அவ்வளவுதான். இந்த நேரத்திலே சைட் பிஸ்னஸ் வருகின்ற நேரம். எட்டுக்கூடிய வறுமையை தரக்கூடியவர் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். அந்த ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவானை குரு பார்க்கிறார். குரு பார்க்கும் பொழுது வறுமை தீருகிறது. உலகத்தில் பெரிய கஷ்டம் என்ன தெரியுமா? இந்த வறுமை தீருகிறது. அத்தனை பெரிய நல்ல விஷயங்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க உலகத்தில் பெரிய vitamin A, vitamin B, C, D, E, F, G, H எல்லாம் இருக்குது. விட்டமின் இதெல்லாம் டாக்டருங்க சொல்கிறாங்க. முருங்கைக்காய் சாப்பிட்டா ஏ விட்டமின்னு, கத்திரிக்காய் சாப்பிட்டா பி விட்டமின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் சொல்கிறேன், விட்டமின் எம்முன்னு ஒன்று இருக்குது, அது பேர் தான் மணி. விட்டமின் எம்முன்னு ஒன்று இருந்தால் இந்த விட்டமின் எது சரியில்லைனாலும் மாத்திரை வாங்கி போட்டுக்கலாம்.
ஆனால் விட்டமின் எம்ஏ இல்லைன்னா இது அத்தனையும் இருந்து வேஸ்ட்டு. ஏன்னா இதில் எது ப்ராப்ளம் வந்தாலும் சரி பண்ணுறதுக்கு அந்த விட்டமின் எம் தான் வேணும் சார். இந்த விட்டமின் எம் தான் மணி. அந்த விட்டமின் எம்மை குரு பகவான் தரப்போகிறார். ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவானை குரு பார்க்கும் பொழுது பண வரவு ஏற்படுகிறது. அடுத்ததாக முக்கியமாக ரியல் எஸ்டேட் சம்பந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம், சார் விளையாட்டாக நான் ஒரு இடம் பார்த்தேன் சார், இந்த இது பக்கத்தில் பார்த்தேன், நான் வந்து கைமாற்றி விடலான்னு வந்தேன். நான் நிறைய பேர்கிட்ட நேற்று கூட ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்ணேன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நமக்கு வறுமை வரும் பொழுது பார்க்குற சோர்ஸ் எல்லாத்தையும் மணியாக கன்வெர்ட் பண்ண ட்ரை பண்ணணும். எப்படி நண்பர்களே? பார்க்கின்ற சோர்ஸ் எல்லா மணியையும் கன்வெர்ட் பண்ணணும். சார் இந்த மாதிரி நான் பண்ணுறேன் சார், எனக்கு வேணால் ஒரு வாய்ப்பு தெரியுங்களா, நான் வேணால் பண்ணி பார்க்கட்டுமா, நான் வேணால் பண்ணி பார்க்கட்டுமா, நீங்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்களேன், நான் வேணால் செஞ்சு பார்க்குறேன், நான் வேணால் இது பண்ணட்டுமா, நான் வேணால் அது பண்ணட்டுமா, மோதி பார்க்கணும், ட்ரை பண்ணணும். அப்போ தான் நம்மளால் செ ஏர்ன் பண்ண முடியும். அப் போகிறேன்னா நம்ம ஏதோ ஒரு வேலை செய்கிறோம், ஒரு ஐயாயிரம் ரூபாய் கிடச்சதுன்னா அதை வச்சு ஒரு ரெண்டு நாள் ஓட்டலாம்ல என்று யோசிக்கணும் நாம். அதைத்தான் இந்த செவ்வாய் பகவானை குரு தரும்போது நிறைய வாய்ப்புகளை தருகிறார்கள். அப்போ ரியல் எஸ்டேட், நான் ஒரு கம்பெனியில் ஒரு பெரிய, நான் யார் தெரியுமா, என் கம்பெனியில் நான் தான் சீனியர் இன்ஜினியர். சரிங்க இருந்துக்குங்க, அதுக்கான சம்பளம் நாலாம் தேதி வருதா, ரைட்டு. இப்போ ஏழு மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டீங்களா, ரைட்டு. இப்போ இது இப்போ ஏழு மணிலேருந்து நீங்கள் சீனியர் இன்ஜினியர் கிடையாது. இப்போ இந்த வீட்டில் உங்கள் வீட்டுக்கு ஹஸ்பண்ட், உங்கள் ஒய்ஃபுக்கு புருஷன் இல்லையா? இப்போ நீங்கள் என்ன ஏர்ன் பண்ண போகிறீங்க? இப்போ உங்கள் ரோல் என்ன? இப்போ ரோல்னா நாளைக்கு காலையில் தான் எனக்கு ஆஃபீஸு, அப்போ நாளைக்கு காலைல வரைக்கும் டைம் இருக்குல்ல. ஆக கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த எட்டுக்குடைய செவ்வாயை இந்த குரு பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால் வழக்குகள் தீருகிறது, முக்கியமாக வறுமை ஒடுகிறது, சைட் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு, பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு போன்ற ஐடியாலஜிஸ்லாம் கிரியேட் ஆகுது. கன்னிராசிக்காரர்கள் மிகப்பெரிய பலன்களை அடையப் போகிறார்கள். அதே நேரத்தில் எட்டுங்கிறது விபத்து, ஆக்சிடென்ட்டு, உடல்நிலை சரியில்லாமல் போன்றவையெல்லாம் குறிக்கிறது. அவ்வகையில் உங்களுக்கு வந்து என்ன ஏற்படும்னா அந்த விபத்துகள் போன்றவை சரியாவதற்கான வழிகளெல்லாம் இந்த குரு பகவானுடைய பார்வையால் தருகிறது. குரு பார்க்கிறதால் விபத்துகளால் ஏற்படக்கூடிய வ வேதனைகள் போன்றவை சரியாகிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குருமங்கள யோகம் என்பது இந்த விபத்துக்களை ஐசியூவில் இருக்காங்க சார், ஆக்சிடென்ட் ஆச்சு, கை கால் நடக்க முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாரு, அவரால் அவர் வேலையை பார்க்க முடியல போன்றவெல்லாம் சரியாகும். ஃபிசியோதெரபி மாதிரி பண்ணுறோம் சார், ஆனால் கேட்க மாட்டேங்குது, இனிமே அதெல்லாம் சரியாகும். தளர்ந்த கால்கள் இனி வீறு கொண்டு நடக்கும். அதனால் கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கின்ற இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி ஸ்ரீமடத்துக்கு வந்துருங்க. எங்கிட்ட ஜாதகம் பாருங்க, மேலே பூஜையில் போய் உட்காருங்க. நாங்கள் தர்ற அந்த யந்திரம் ரக்ஷெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. சகல விதமான பிரச்சனைகள் வந்து விடுபடுவீர்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.